ஆ லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. புதுசாக வரவங்க சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. லைக் போடாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா லைக் போடுங்க. லைவ் டைம் தெரியாதவங்களுக்காக சொல்கிறேன், morning ten thirty, evening seven o'clock. ஐயோ, உடனே காலேஜ் கதையை ஆரம்பிச்சு பாரு. எத்தனை வாட்டி சொன்னாலும் நீங்கள் திருந்த மாட்டீங்கல்ல ரவி. முத்துப்பாண்டி, அதுதான் பேசக்கூடாது சொன்னாங்கல்ல சிவா, மறுபடியும் பேசுறீங்க. Siva seven Jayaraj hi. Vodafone Idea new subscriber. இல்லை இல்லை, ரொம்ப நாளாக வராரு, ஒரு ஒன் வீக்காக வராரு சதீஷ். அப்படியா? ஐகேஜி லைக் போகவில்லையா? சரி பரவாயில்ல, இருக்கட்டும். அன்வர் ஹாய், நல்லா இருக்கும் அண்ணா. என்னங்க நல்லா இருக்கும்ன்றீங்க? என்னங்க எதுவும் பேச மாட்டீங்க? பேசிட்டு தாங்க இருக்கேன். லைக் போகலையா? ஏன் போகல? பொய்யெல்லாம் இந்த மாதிரி சொல்லக்கூடாது. ம் ம் டபுள் டச் போடுங்க, இல்லாட்டி மேலே த்ரீ டாட் இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணி லைக் போட்டு விடுங்க. ஆமாம், ரொம்ப பேச மாட்டார் அவ்வளவா, இன்னைக்கு தான் கொஞ்சம் பேசுகிறாரு சரவணன். ஜெயராஜ் ஹாய். நீங்கள் பேசலாம் சரவணன், லைவ்ல ஏன் சைலண்ட் வாட்ச் பண்ணுறீங்க? நீங்கள் நல்லா தானே பேசுகிறீங்க, பேசலாமே. பேட் கமெண்ட் பண்ணாதான் தப்பு. நீங்கள் நல்லா தானே பேசிகிட்டு இருக்கீங்க. Naru I try tried all but not going. என்னங்க சிவா இவர் மட்டும் இப்படி சொல்கிறாரு? லைக் எனக்கு விழ மாட்டேங்குதுன்னு சொல்கிறாரு. தங்கவேல் மதுரை, மேரேஜ் முடிஞ்சிருச்சுப்பா தம்பி. ஹாய் சிஸ்டர், நலமா? நல்லா இருக்கேன். கனிமா கனி பிரசன்னகுமார் ஸோ கியூட். சரி bye Thirumurugan. My heart looking so beautiful. நம்ம எல்லாருமே குரூப் டூர் Narmatha வீட்டுக்கு போவோமா?
வந்து என்ன பண்ண போறோம்னு பார்த்தீங்கன்னா,
ஏன் இப்படி?
பத்து பதினஞ்சு.
ஏன் இப்படி விஜய், ஏன் இப்படி? ஹாய், உன் number super Mithu sis. Udhayakumar hi. என் பேர் நர்மதா, சென்னைங்க. சில நாய் பண்ணுற கமெண்ட்ஸ் பார்த்து டென்ஷனில் சைலண்ட் இருக்கும். நீங்கள் அந்த கமெண்ட் பார்க்காதீங்க. சிவா கூட கொஞ்சம் அமைதியாக இருந்தார், மறுபடியும் டென்ஷன் ஆனார். அப்புறம் நான் தான் சொல்லி நீங்கள் கண்டுக்காம விடுங்க சிவான்னு சொல்லி வச்சுருக்கேன். சிவாக்கு இல்லாமமே கோவம் தான் வருது, கிருஷ்ணாவுக்கும் கோவம் வரும். நம்ம கேட்டோம்னா அவங்க கேட்டாங்கன்னா அவங்களையும் சேர்த்து திட்டுறாங்க. அதனால தான் கம்முன்னு இருங்க சிவான்னு சொல்லி வச்சுருக்கேன். அந்த மாதிரி நீங்கள் கம்முன்னு இருங்க, நான் பார்த்துக்கிறேன். சரியா? நான் டைம் அவுட் கொடுத்து விட்டுறேன். ஒரு ஒரு ஒரே கமெண்ட்டை ஒரு நாலஞ்சு வாட்டி பண்ணுவாங்க இல்லையா, அது மாதிரி டைம் அவுட் கொடுத்து விட்டுறேன். சாப்பிடணும் பாண்டி, இனிமே தான். Arun hi. Okay, battery low வந்துருச்சுங்க. ஏன் லைக் போட மாட்டீங்க? ட்ரிபிள் டூலேயே நிற்கிது. நான் ட்ரிபிள் டூ வச்சுக்கலாமான்னு நினச்சேன் சேனலில், அது ட்ரிபிள் டூலேயே நிற்கிது சிவா. ட்ரிபிள் டூ சேர்த்தாலும் சிக்ஸ் வருதுல்ல, அதனால் என்னோட மெயில் ஐடியில் அதான் இருக்கும். லைக் போட்டு விட்டேன், நன்றி வணக்கம். மனோஜ் ரொம்ப நன்றி அண்ணா, நன்றி நன்றி, லைக் போட்டதுக்கு நன்றி. நரு செக் பண்ணும், என்ன செக் பண்ணும் ரவி? Okay bro. Siripazhagi two twenty four காட்டுதா இப்போ? பேட் கமெண்ட் பண்ணுறவங்க பண்ணி தான் இருப்பாங்க நண்பா, எவ்வளோ சொன்னாலும் திருந்த மாட்டாங்க. ஆமாம், சதீஷ்லாம் வந்து நான் லைவ் போட்ட ஸ்டார்டிங்லேருந்தே வராரு. அவர் பேட் கமெண்ட்லாம் பார்த்துட்டு தான் இருக்காரு, திட்டுவார், அப்புறம் திருந்த மாட்டாங்கன்னு சொல்லிட்டு சரி கம்முன்னு விடுங்க சதீஷ்னு அவரையுமே நான் சொல்லி வச்சுருக்கேன். அதனால் அமைதி ஆயிட்டாரு. அக்கா என்னக்கா பாரு, அடுத்து ஒரு நாய் பேசுது பாரு, பிரவீன்னு ஒரு நாய். முகமது ஹாய்ங்க. சரி ஓகே, எல்லாருக்கும் பாய். எல்லாரும்.